ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்காக லவ் லெசனுடைய ஃபைனல் பார்ட்டுங்க. ஹாஸ்பிட்டலில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. காந்தாவோட சிஸ்டர் ரொம்ப சீரியஸாக இருக்கா. ஸோ பென்ஸ் பேசிக்கிட்டு இருக்கான். இவன் மனசுல இப்போ காந்தா சிஸ்டர் தான் இருக்கான். லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் போல பென்ஸு. அவள் உடம்புல ஏதோ ரொட்டேஷன் தெரிஞ்ச உடனே டாக்டரை கூப்பிட இது எல்லாத்தையுமே காந்தா ஒளிஞ்சிருந்து பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க. அவ சரியாயிட்டா, பல்ஸ் எல்லாம் நார்மல் ரேட்டுக்கு வந்துருச்சுன்னு டாக்டர் சொல்ல இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அன்பை பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணுடா, டேய் பொண்டாட்டி இருக்கா செத்துச்சான்னு பார்க்காமையாடா இப்பெல்லாம் லவ் பண்ணி தருவீங்கன்ற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம நார்மலைஸ் பண்ணவே கூடாது. எப்பவுமே தப்புங்க. அடுத்தவங்க பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டை உஷார் பண்றது இது ரொம்ப சீப்பான டாக்டிஸ். இதெல்லாம் பார்த்து காந்தா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அவ மனசுக்குள்ள என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, இப்ப காந்தா தங்கச்சிக்கு நீ போயிடு, இந்த இடத்த விட்டு போயிரு, என் புருஷனை விட்டு போயிருன்னு காந்தா பேய் மாதிரி வந்து கத்திருப்பால, அதனால தானே அவ பயந்து ஓடி இருப்பா. அந்த விஷயங்கள் தான் காந்தா சிஸ்டருக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. இவ பண்றது தப்புன்னு தெரிஞ்சு வேணும்ட்டு தான் பண்ணியிருப்பா. ஆனா பென்ஸ் முழுக்க முழுக்க இப்ப காந்தா சிஸ்டரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ என்னன்னா அவளால தாங்க முடியல வேதனைய. இந்த வேதனையை யார்கிட்ட சொல்றதுன்னு நான் இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட பேச போனா நான் சரக்கடிச்சிட்டு இருக்கான், இவ புலம்பிக்கிட்டு இருக்கா. நானுக்கு புரியவே இல்லை. இங்க பாரு, காதல்ன்றது சரியாயிரும், எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்கான். அவளோட வலியும் வேதனையும் நானுக்கு புரியவே இல்லை. அவன் என்னன்னா இப்ப இந்த கெட்டு பிள்ளைய உஷார் பண்ண முடியலேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கான். மாத்தி மாத்தி மாறி மறந்து மாத்தி மாத்தி இப்ப ஏதேதோ பண்ணிட்டு இருக்காங்க. நான் மனசுல கெட்டு கிடைக்கலன்னு வருத்தம், காந்தாவுக்கு பெஞ்ச் விட்டுட்டு போக போறான்னு வருத்தம், ரெண்டு வருத்தமும் ஒன்னா சேர்ந்து புலம்பலா இருக்கு. அதே மாதிரி இப்ப கெட்ட காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா எனக்கு நியூ இயர், ஸோ வந்து பூசாரி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க ஊர் பூசாரி கிட்ட வாங்கி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த குட்டி பையன் ஹாப்பி நியூ இயர்னு சொல்ல, பட் பயங்கரமா நான் மேல நாத்து அடிக்குது, சரக்கு அடிச்சது, ஹேங் ஓவர்ல இருக்கேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கெட்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். போதையிலேயே உள்ள போயிட்டு இருக்கான். ஆனா அவனால சாவியை கூட திறக்க முடியல. ஹெல்ப் பண்ணி கெட்டு தான் திறந்து விடுறா. அந்த லெவலுக்கு சரக்கு அடிச்சு ஒரு மாதிரி சத்துக்குடியிலேயே இருக்க அவன் மனசுக்குள்ள என்னன்னு தெரியலங்க, கெட்ட பார்க்கும்போது ஏதோ வித்தியாசமான உணர்வு வந்துகிட்டே இருக்கு. அதாவது காந்தா என்ன சாபம் விட்டுருப்பானா, அவனுக்கு பியூரான லவ் கிடைக்கிற வரைக்கும் அவன் ஃபியூஸ் போனவனா தான் சுத்துவான். கெட்டவ பாய் ஃப்ரெண்டை பார்க்க போயிருவா. இப்ப குட்டி பையன் மட்டும் தனியா இருக்கவும் அவன்கிட்ட கேட்கறாங்க, உனக்கு புது அப்பா வரதுல ஓகேயா அப்படின்ற மாதிரி நான் ஆரம்பிக்கிறேன். அந்த குட்டி பையனுக்கு அது புரியவே இல்லை. பட் இவனுக்கு என்ன ஆசைன்னா அம்மா அப்பா அப்படின்ட்டு ஒரு ஃபேமிலியா இருக்கணும்னு ஆசை. குட்டி தம்பி தங்கச்சிலாம் வீட்டில் இருந்தா விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும்ட்டு குட்டி பையன் எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கா. இவனும் ஹக் பண்ணிட்டு, ஓ உனக்கு இப்பெல்லாம் ஆசை இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கா. சரி அந்த புது மாமா உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்க, ஆஹா அந்த புது மாமா பிடிக்கல, எனக்கு ஒன்னதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவான். நானுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. சரி இப்போ என்ன பண்ணணும், உனக்கு புது அப்பா வாங்கணும்னே எங்க வீட்டு பாத்ரூமை க்ளீன் பண்ணணும்னே பாத்ரூமை க்ளீன் பண்ண, அதுக்கப்புறமா லைட்டை மாட்டி விடணும்னே ஃபியூஸ் போன லைட்டையும் மாட்டி விட்டுருவான். இந்த குட்டி வண்டு வரிசையா வேலை சொல்லிக்கிட்டே இருக்குங்க. அந்த சமயம் பார்த்து காந்தா வரா, எப்படா உனக்கு லவர் செட் ஆகும்னு கேட்கும்போது அப்பதான் ஒரு விஷயம் சொல்ல, கெட்ட மேலதான் எனக்கு உண்மையான காதல் இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் குட்டி பையன் முன்னாடியே பேசிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி இப்ப காந்தா என்னன்னா நானுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவளோட வீட்டுக்கு வந்து பார்த்தா பென்ஸ் என்ன பண்ணிடுறான்னா காந்தா சம்பந்தப்பட்ட எல்லா பொருளையும் தனித்தனியா எடுத்து பிரிச்சு கீழே வச்சிட்டு இருக்கான். ஏன் அப்படி பண்றானா, இனிமே அவளுடைய மெமரிஸ் இங்க இருக்கக்கூடாது, அப்பதான் காந்தா தங்கச்சியோட அவன் சேர்ந்து வாழ முடியும்னே யோசிச்சுட்டான். இந்த லெவலுக்கு இவன் போயிட்ட உடனே வேற வழியே இல்லை, நம்ம வாழ்க்கையை காப்பாத்திக்க தங்கச்சி கிட்ட தான் பேசணும்ட்டு அவ போயிடுறா.
ரெஸ்ட் ரூம்ல இருக்க அவங்க தங்கச்சி முன்னாடி போய் நிக்கிறா. அவ பதட்டத்துல என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன கொல்ல போறியா என்ன கொல்ல போறியான்னு பயந்துகிட்டே இருக்கும்போது அழுதுகிட்டே பக்கத்துல போறா. ஏண்டி நான் உனக்கு என்னடி பண்ணேன்? சின்ன வயசுல இருந்து என் பொருள் எல்லாத்தையுமே கொடுத்தேன்றதுக்காக என் புருஷனை கொடுத்துருவேன்னு நினைக்கிறியா? நான் இருக்கேன்டி உயிரோட, ஆனா என்னை விட்டுட்டு நீ எப்படிடி எனக்கு துரோகம் பண்ணலான்னு சொல்லிட்டு அழுக. தங்கச்சிக்காரிக்குன்னா குற்ற உணர்ச்சி தாங்கவே முடியல. உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன், உனக்கு நீ ஆசைப்பட்டது எல்லாமே கொடுத்துருக்கேனே, உன் வாழ்க்கையில நல்லா வரணும்னு எல்லாமே பண்ணிருக்கேனேன்ட்டு அழுக. இவ கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்பதான் ரியலைஸே பண்ற நம்ம அக்காவோட வாழ்க்கையை பறிச்சிட்டோன்ட்டு. அப்புறமா ஹாஸ்பிட்டலை விட்டு வெக்கேட் ஆயிட்டு கிளம்பி போயிடுறா. ஆனா பென்ஸ் இருந்தாலுமே கொழுப்புங்க, எப்படியாவது போனவளை தேடி கண்டுபிடிக்கணும்ன்ற தாட் தான் இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு அவன் மனசுல அந்த புள்ளதான் ஸ்ட்ராங்கா இருப்பாளாட்டிருக்கு. பென்ஸ் திருப்பி திருப்பி காந்தா தங்கச்சிக்கு கால் பண்ண அவ எடுக்கவே இல்லை. அவளுக்கும் ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்கு, அவர் காலை எடுக்கவே இல்லை. நம்ம பசங்க என்ன பண்ணிட்டு இருக்கானுங்கன்னா கெட்ட உஷார் பண்ண வைக்கிறதுக்காக மறுபடியும் வான வேடிக்கை, அதே மாதிரி ஃபிளார் பொக்கே, அதுக்கப்புறம் ரிங்குன்னு எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு பான்ட்டு ப்ரொப்போஸ் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கானுங்க. ஆனா கதவை திறந்தா ஒரு கடங்காரன் வந்துட்டு எப்பயும் போல கெட்டுக்கிட்ட மிரட்டிட்டு இருக்கான். பக்கத்துல அவன் போக ட்ரை பண்ண உடனே புது பாய் ஃப்ரெண்ட் வந்து தடுக்கிறான். அப்புறம் அவன் உடனே நன்றி சொல்றான், நீங்க இல்லைன்னா என் வாழ்க்கை இல்லையானும் போது நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ரிங்கை கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே ஒரு மாதிரி நானுக்கு கில்ட் ஆயிருது. அது மட்டும் இல்லாம அவன் ஒளிஞ்சிருக்கிறத கெட்டும் பாத்துறா. ஆனா கண்டுக்காத மாதிரி இருக்க. இப்போன்னு பார்த்து கெட்டுக்கு கொடுக்கணும்னு வச்சிருந்த பூ இருக்கு இல்லையா, அதை அந்த புது பாய் ஃப்ரெண்ட் எடுத்துட்டு வந்து கெட்டுக்கிட்டே கொடுத்துறான். அது மட்டும் இல்லாம நான் உங்களுக்காக தான் அந்த சர்ப்ரைஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் பிளேட்டை மாத்திடுறான். கெட்டுமே கவனிச்சிடாது எல்லாத்தையுமே. அவன் மனசுக்குள்ளேயே ஒரு மாதிரி கில்ட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் தனியா கூப்பிட்டு போயிட்டு, இல்லடா அந்த பிள்ளை நல்லா இருந்துட்டு போட்டோம், எனக்கு அவ வேணாண்டா, சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, காந்தா இன்னைக்கு சபதம் எடுக்கிறேன், உனக்கு நான் மாமாவா இறங்கி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு மாட்டு பொண்ணா மாத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காந்தாவும் ஃப்ரெண்டும் சபதம் எடுத்துறாங்க. ஏன்னா நான் உண்மையிலேயே ரொம்ப நல்ல பையனா மாறிட்டான். ஃபர்ஸ்ட் பிளே பாய் திருந்துவான்றதையே நம்ப முடியல. பிளே பாய் திருந்தி தனக்கான பொண்ணை இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்குறான்ற லெவலுக்கு நல்லவன் ஆயிட்டான்னா இவனுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு காந்தா ஒரு லட்சியத்திலே இருப்பாளாட்டிருக்கு. ஆனா கெட்டுக்கு இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு. அவ என்ன பண்றான்னா இப்ப புது பாய் ஃப்ரெண்டோட வெக்கேட் ஆயிட்டு போகணுன்ட்டு எல்லா திங்ஸையும் மொத்தமா எடுத்து வச்சிட்டு இருக்கா. சரி இப்ப கதவை நாக் பண்ணிட்டு நானும் கூப்பிடலான்னு பார்த்தா அவன் இருக்க மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாம திடீர்னு கதவை திறந்துட்டு ஏதாவது சொல்லணும்னு அவ ட்ரை பண்ணும்போது ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை பார்த்துட்டு இருக்காங்க. அவளால எதுவுமே சரியா சொல்ல முடியலங்க. அதாவது நான் வேலையை விட்டு நிக்கிறேன், நான் அந்த மாதிரி போறேன் வெக்கேட் பண்ணிட்டுன்னு சொல்ல, இவன் எதுவுமே நடக்காத மாதிரியே ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கான். இதுக்கு மேல ரெண்டு பேருக்கும் இடையில ஃபேஸ ஃபேஸ பார்த்து ஒண்ணுமே ரியாக்ட் பண்ணி பேசிக்க முடியல. ரொம்பவுமே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மனசுக்குள்ள ரெண்டு பேருக்கு இடையிலயுமே ஸ்ட்ராங்கான ஒரு வலி இருக்கு. இப்ப மொத்தமா வெக்கேட் பண்ணிட்டு அவ போயிட்டு இருக்கால, வெளியில வந்து நிக்கலாம், போயிட்டு வான்னு சொல்லலாம். ஆனா அவன் அதை பண்ணவே மாட்டேங்கிறான். ஏன்னா வெளியில போய் நின்றுட்டா போகாதுன்னு அழுதுருவோமோ, இல்ல ஹக் பண்ணிடுவோமோ, நீ எனக்கு வேணும்னு சொல்லிடுவோமோன்னு அவ்வளோ பயம். குட்டி பையனை ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அவனை கூட பாக்குறதுக்காக நான் வெளியில போல. அதே மாதிரிதான் கெட்டுக்கும் மனசுக்குள்ள ஏதோ பாறாங்கல் போட்ட மாதிரி இருக்கு. இவ்வளவு நாள் அந்த பில்டிங்ல இருக்கும்போது ஒன்றும் தெரியல போல, இப்ப இல்லாதனால ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா.
ஆனா கொஞ்சம் நான் மறக்கிறதுக்காக எப்பயும் போல நிறைய பொண்ணுங்க, அதே மாதிரி அவன் வேலைன்னு பிஸியாவே இருந்துட்டு இருக்கான். கேட்டுக்கோ இப்ப கல்யாண ட்ரெஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பயங்கரமா ரெடி ஆயிட்டு இருக்கும் போது மனசுக்குள்ள வந்து நான் தான் வந்துட்டு இருக்காங்க. நிறைய பொண்ணுங்களை மீட் பண்ண காந்தா வச்சுட்டு தான் இருக்கா. பட் எந்த பொண்ணுமே அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. மொத்தத்துக்கு பிளே பாய்ல இருந்து சாமியாரா மாறிட்டானோ என்னவோ. அதே மாதிரி இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னா, பென்ஸ் இருக்கான் இல்லையா, தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எல்லார்கிட்டையும் போயிட்டு காந்தா தங்கச்சியை பத்தி விசாரிச்சுட்டு இருக்க. உண்மையே சொல்லணும்னா பென்ஸ் இப்ப காந்தா தங்கச்சியை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா காந்தா தங்கச்சி என்னன்னா, காந்தா எப்படி வந்திருக்கா, ஆவிகள் உண்மையா, மறுபிறவின்னு ஏதாவது இருக்கான்றதெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கா. தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எல்லார்கிட்டையும் விசாரிக்கும் போது அவ இருக்க இடத்துக்கே தேடி வந்துடுறாரு பென்ஸ். ஆனா இவ இல்லாத மாதிரி உள்ள ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கா. எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் சேரணும்னு நினைப்பாங்களாட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப காந்தா எப்படி இருந்தாலும் ஹஸ்பண்டோட சேரணும்னா முதல்ல நம்மளோட நானுக்கு ஒரு லவ்வரை செட் பண்ணி விடணும் இல்லையா. அதுக்காக பேக்கரியில ஒரு அழகான பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணுகிட்ட போய் பேசுன்னு அனுப்பிவிட இவனும் கான்ஃபிடென்ட்டா போயிடுறான். போறது மட்டும் இல்லாம காந்தாக்காக பேச நின்னா வேணும்ட்டு அவ கேக் அடிக்க வச்சிருவா. ஏன்டி இப்படி பண்ணன்னு சைகை காட்டினா மன்னிச்சு அப்படின்னு காந்தா சைகை காட்டுறா இல்லையா. தென் என்ன நடக்குதுன்னா, கேக்கெல்லாம் பூசி விட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி பேசி இவங்களுக்கு இடையில ஒரு பாண்டிங் உருவாகுது. அந்த பொண்ணு ஒரு நர்ஸு போல அவளை தேடி கிஃப்ட் கொடுக்க வச்சு இதெல்லாம் காந்தா தான் இப்ப ஏற்பாடு பண்ண. இதெல்லாம் அவன் வில்லிங்காவே பண்ணலங்க. சரின்ட்டு எட்டி பார்த்தா உள்ள ஹாஸ்பிட்டலுக்குள்ள அந்த குழந்தை இருக்கு. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா கெட்டோட பையன் இருக்கான். என்னாச்சு இந்த பையனுக்கு, நான் உள்ள போய் பார்க்கலாமான்னு பார்த்தா அவனுக்கு உடம்பு சரியில்லை போல, வண்டியில போயிட்டு இருக்கும் போதே மயங்கி விழுந்துட்டானாட்டிருக்கு. இவனுக்கு அடிக்கடி ஊட்டச்சத்து குறைபாடு காரணமா காய்ச்சல் வந்துகிட்டே இருக்குங்க. இது ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்ப பென்ஸ் இருக்கான் இல்லையா, பென்ஸோட வீட்டுக்கு வேணும்ட்டே காந்தா தங்கச்சி வந்திருப்பா. ஒரே ஒரு விஷயம் சொல்லுவா, காந்தா உயிரோட இருக்க மாதிரி தோணுது, எல்லாமே என்னோட தப்பு தான், உன்னை செடியூஸ் பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இமோஷனலா பேசுறா. பட் இந்த வாட்டி அவ ரொம்ப மெச்சூர்டா பிஹேவ் பண்றா. ஏன்னா தனியா இருந்த பென்ஸ் கிட்ட இவ தான் அட்வான்டேஜ் எடுத்துக்குவா. ஸோ இவளுக்கு கில்ட் ஆயிட்டனால தான் அந்த இடத்த விட்டே போறா. பென்ஸுக்கு ஆனா காதல் வந்துருச்சுங்க, அது வேற விஷயம். பிளே பாயா இருந்த நான் இப்போ உடம்பு சரியில்லாத குட்டி பையன் பக்கத்திலே வந்து படுத்துறான். இதை கெட்டு பார்த்துட்டு ஏன் இங்க வந்த, எனக்கு கல்யாணம் ஆக போகுது, நீ பண்றது சரியில்லை, உன்னை என்னையும் சேர்த்து வச்சு பேசினா எனக்கு வாழ்க்கையே போயிடும்னு சொல்லிட்டு கெட்டு மிரட்ட, நான் அதுக்காகலாம் ஒன்றும் வரல, தம்பியை பார்த்தோன்னே எனக்கு கஷ்டமாச்சு, ஏன்னா உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், தம்பி எனக்கு பிடிக்கும், உங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், உங்க மேல எனக்கு அக்கறை இருக்கு, உரிமை இருக்கு அப்படிலாம் சொல்லிட்டு பேச இதெல்லாம் பார்த்து கெட்டுக்கு ஒரு மாதிரி கில்ட் ஆயிருது. அது மட்டும் இல்லாம தனியா நான் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப காந்தா இருக்கா இல்லையா, அவ தான் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம குட்டி பையனுக்குமே உண்மையிலேயே நானு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. மத்தபடி வேற யார் கூடயும் அவ்வளோ அட்டாச் ஆகாத பையனா இருக்கான் இல்லையா. புதுசா வந்திருக்க அந்த அங்கிளை கூட அந்த குட்டி பையனுக்கு பிடிக்கல, எனக்கு நான் மாமா வேணும் இப்படிலாம் அவன் பேசுறதை கேட்டு அதோட இம்பாக்டா போயிட்டு அந்த புது பாய் ஃப்ரெண்ட் கிட்டயே சொல்லிடுறேன், அந்த கல்யாணம் செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன், என் மனசுக்கு ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கு, நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புறேன், நீங்க ரொம்ப டீசென்டான ஆளு, உங்களுக்கு பெஸ்டான பொண்ணுங்க நிறைய பேர் கிடைப்பாங்க, நான் உங்களுக்கான தகுதியான பொண்ணு கிடையாது, என் மனசு ஏதோ பாரமாவே இருக்குங்க, புரிஞ்சுக்கோங்க, நமக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே மெச்சூர்டா எக்ஸ்பிளைன் பண்ண அந்த பையன் உண்மையிலேயே நல்ல பையங்க. ஸோ ரியலைஸ் பண்றான், ஏதோ ஒரு ரீசன் இருக்கு, அந்த பொண்ணுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுக்கலாம், நான் வேணா வெயிட் பண்ணுவான்னு கேட்பான். இல்லை வேண்டாம், இது சரி வராது, நான் தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு கெட்டு போய் சாடுக்கு போயிடுவா. இந்த பையனுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். கல்யாணம் வரைக்கும் கூட்டு போயிட்டு வேணாம்னு சொன்னா கடுப்பா இருக்குமா இல்லையா? அது மட்டும் இல்லாம அந்த நான் பையவுல இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான்னா மைண்டை மாத்திக்கணும்னு சொல்லிட்டு வாங்க இப்ப ஃபன் பண்ணலாம், பொண்ணுங்க பின்னாடி சுத்தலாம், இது எல்லாத்தையும் மறக்கலான்ட்டு ஏதாவது யோசிச்சுட்டு இருப்பான். பட் அவனுக்கு அது செட் ஆகவே ஆகாது. அதே மாதிரி அந்த கெட்டோட புது பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா, அவங்க வீட்லயும் திட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு குழந்தையோட அம்மாலாம் உனக்கு வேணாண்டான்னு அம்மா அட்வைஸ் பண்ண, அந்த இடத்துக்கு நானும் வந்துட்டு நான் கெட்ட விரும்புறேன்லாம் பேசியிருப்பான். அது மட்டும் இல்லாம ஆக்சுவலா கெட்ட என்ன பண்ணியிருப்பான்னா பார்ல எல்லாம் தேட வந்திருப்பா. பார்ல எல்லாம் இல்லைன்னோனே அந்த புது பாய் ஃப்ரெண்ட் மெசேஜ் பண்ணியிருப்பான், இந்த மாதிரி நான் இருக்கான் இல்லையா வந்துட்டு போனான், அவன் வீட்டில் தான் இருப்பான்னு சொல்ல அவனை தேடி தெரு தெருவா அலைஞ்சிட்டு வீட்டுக்கு போறா. நான் உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க. கண்ணுலேயே இதெல்லாம் பேசிக்கிறாங்க சொல்லிக்கல. அப்புறம் என்ன, தாய்லாந்து ஸ்டைலில் ஒரே பச்சைக்கோ மூமெண்ட் தான். ஸோ நானுக்கான பொண்ணு கிடைச்சிட்டா அதுதான் வந்து அவன் வாழ்க்கையில இப்போ எல்லாமே ஒளிமயமா மாறுது, உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ கிஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா திடீர்னு கெட்ட என்ன நினைச்சான்னு தெரியல, பேபி நான் தான் இருக்கேன்லன்னு போது போடா வேணுன்ட்டு வெளியில ஓடிடுவா. ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, இப்படி இருக்கக்கூடாதுன்னு யோசிக்கும் போது அவளுக்கு ரியலைஸ் ஆகுது, நம்ம ஏதோ பெருசா மாட்டிக்கிட்டோமோ, மறுபடியும் முதல்ல இருந்தானோனே இப்ப கெட்டு பின்னாடி அவ போற மாதிரி சூழ்நிலை. இங்க காந்தாவுக்கு உயிர் வந்துருச்சு போலங்க. ஏன்னா காந்தா ஒரு இடத்துல மாட்டியிருப்பா இல்லையா, இப்ப அவளுக்கு உயிர் கொடுக்க போறேன்னு அவளையே கூப்பிட்டு கடவுள் சொல்லிட்டு இருப்பாரு. ரொம்ப நன்றி கடவுளேன்னும் போது நீ பண்ணது தப்பு தான், ஆனா உன் அன்புனாலதான் இதெல்லாம் பண்ணிருக்க அப்படின்றதையும் சொல்ல, உன்னை எல்லாரும் பார்த்திருந்தாலும் நீ பயமுறுத்தினாலும் நீ அந்த பொண்ணுக்கு ஹெல்ப்பும் பண்ணிருக்க, ஸோ இன்டென்ஷன் தப்பு கிடையாது, நீ ஒன்றும் மனுஷங்க மாதிரி எல்லாரும் யூஸ் பண்ணிக்கல, உனக்கு கஷ்டம் நடக்கும்போது நீ அவங்கள காயப்படுத்திருக்கன்னு சொல்லிட்டு கடவுளே ஒரு எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துற. இங்க கெட்டோட வீட்டுல பாத்தீங்கன்னா குட்டி தம்பி இருக்கான் இல்லையா, நான் மாமா கூட போய் விளையாடவா அப்படின்னும் போது அவன் கூட எல்லாம் நீ பேசக்கூடாது, அவன் கூட எல்லாம் விளையாடக்கூடாதுன்னு சொல்ல, இவளுக்கு என்னதான் காதல் இருந்தாலும் இப்ப பெரிய பஞ்சாயத்து என்ன தெரியுமா, அவ மனசுக்குள்ள இவன் பிளே பாய் ஏமாத்திருவான்னு ஒரு தாட்டு. இங்க பாத்தீங்கன்னா தனியா உட்காந்து பயங்கரமா நான் ஃபீல் பண்ணிட்டேன், ஆளை நான் கிஸ் பண்ணிட்டேன், எல்லாமே என் லைஃப்ல மாறிடுச்சு, பட் அவ திடீர்னு கோச்சிட்டு போனான்னு உன்னோட காதலை நான் சரி பண்ணி விடுற வாடா மச்சான் அப்படின்னு சொல்லும்போது, நீ தாண்டா ஒரு பொண்ணு போன்னு சொன்னா போக விட்டுறக்கூடாது, தேடி போய் பேசணும்டா கிறுக்கு பயலே, எந்த ஆம்பளைகளும் வந்து ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துறீங்க, அவன் மனசத்தோட ட்ரை பண்றதுக்குள்ளாட்டி இழகி போயிருங்கன்னு அப்புறம் காந்தா அட்வைஸ் பண்றாளா. பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னா, நான் பயவுல வந்துட்டு சரி நம்ம இறங்கி ஏதாவது பண்ணுவோன்ட்டு உனக்காக நான் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கேன் எனக்காக சாப்பிடணும் போது ஆக மொத்தம் என்னன்னா கெட்ட பார்க்கும் போதெல்லாம் இவனுக்குள்ள ஒரு ரசாயன மாற்றம் வந்துகிட்டே தாங்க இருக்கு. அதுதான் வந்து கடவுளோட வரமே, இவனுக்காக படைக்கப்பட்டவள்கிட்ட மட்டும்தான் இவனுக்கு கெமிஸ்ட்ரி இனிமே பில்டப் ஆகுன்ற மாதிரி காந்தா வரம் கொடுத்துருவா. ஸோ அப்போ என்ன நடக்குதுன்னா அந்த கெட்ட புள்ளைய பார்க்கும்போது அவனுக்கு வந்து வித்தியாசமான ஃபீலிங்ஸ் எல்லாம் வர மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் போயிட்டு யாழ்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணணும், அதுக்காக நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது முதல்ல மேன்லியா பிஹேவ் பண்ணு, ரொம்பவுமே அவகிட்ட மரியாதையா நடந்துக்கோ அப்படின்லாம் அட்வைஸ் பண்ண. இங்க பாத்தீங்கன்னா பென்ஸுக்கு உயிர் பயமே வந்துருச்சு. ஒரு ஃப்ரெண்டை வச்சுட்டு காந்தாவுடைய ஆவி இருக்கா அப்படின்றத வந்து ட்ராக்கிங் டிவைஸை வந்து செக் பண்ண வச்சுட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்து காந்தா கடுப்பாயிட்டே இருக்கா. ஸோ எதுக்காக இதெல்லாம் பண்றான்னா, பென்ஸ் வந்து ஒருவேளை காந்தா இந்த இடத்த விட்டு போயிட்டா தங்கச்சியை கூப்பிட்டு வச்சுக்கலான்ற மாதிரியும் ஒரு தாட் இருக்கு. இன்னொரு பக்கம் காந்தாவை ஆவியா பேயா பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டான். ஸோ இதெல்லாம் காந்தாவால ஏத்துக்கவே முடியல. என்னடா என் புருஷன் இப்பெல்லாம் பண்றான்ட்டு வேணும்ட்டே ஸ்லாபு கபோர்டுன்னு எல்லாத்தையும் போட்டு அவ உடைக்க வச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அவ இருக்கால போயிட்டு நின்னுட்டு நான் தான் இங்க இருக்கேன், என்ன பண்ண முடியும், நான் ஆவிதான் அப்படின்னு மிரட்டி விட்டுருவா. அவங்க புருஷங்கனுக்கு தானே தெரியாது, அந்த ஆள் இவளை பார்த்த உடனே பயந்துருவாரு. காந்தா நீங்க இருக்கியா இருக்கியா இருக்கியான்னு கேட்க அவ அழுதுகிட்டே இருக்கா. அவளுக்குன்னா ஃபீலிங், நம்ம ஹஸ்பண்ட் நம்மளை பார்த்து பயப்படுறாரே அப்படின்ட்டு. அதே மாதிரி இங்க கெட்டு புள்ள இருக்கால, அவ எங்க போனாலும் பின்னாடியே இந்த பயவுல கொடைய புடிச்சிட்டு வந்துட்டு இருக்கான், பின்னாடியே நின்னுட்டு இருக்கான், நீ எனக்கு வேணும், நான் உன் கூட தான் வாழணும்னு பின்னாடியே துரத்திக்கிட்டு இருக்கான். ஆனா என்னன்னா அவ கண்டுக்கிறதே இல்லை. பிளேபாய்க்கு வந்த சோதனைன்ற மாதிரி ஆயிடுச்சு. இங்க பாத்தீங்கன்னா பென்ஸ் மொத்தத்துக்கு அவளை ஆவியாவே பார்த்துட்டு சாமி கும்பிடுறான், என்ன காந்தா கிட்ட இருந்து காப்பாத்துன்னுலாம் கேட்டுட்டு இருக்க. அப்ப காந்தாவோட உடம்பு இருக்குல்லையா, அசைற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் தெரியுது. ஊர் மக்கள், அதாவது இவ நல்லா போயிட்டு உள்ள மாட்டிக்கிட்டு இருப்பா, அதனால வந்து அவளை மீட்டு கொண்டு வராங்க. ஒரு தீவுல மாட்டிருக்க அவளை மீட்டு கொண்டு வர மாதிரியும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா கெட்டும் இந்த நான் பயவுலையும் ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. அவளுக்குள்ள ஒரு பதட்டம் இருந்துட்டே இருக்கு. ஏன்னா நானை பார்த்தோன்னே நிறைய பொண்ணுங்க கையை பிடிச்சிட்டு நீ தான் வேணும் வேணும்னு பின்னாடி வர, இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமா அவ ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. எனக்குன்னே வருவீங்களாமான்ற மாதிரி அந்த பொண்ணை விரட்டி விட்டுட்டு இப்ப வந்து மறுபடியும் கெட்கிட்ட பேசுறான். இங்க பாரு செல்லம், நீ தான் எனக்கு முக்கியம், எனக்காக சாப்பிடு ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ஐடியாவும் காந்தா தான் கொடுக்குறா. ஒரு பொண்ணுக்கு தெரியும்ல அவளை ஒரு பையன் எப்படி பாத்துக்கிட்டா பிடிக்கும்னு. டெய்லி என்ன பண்ணிடுறானா, ஒவ்வொரு நாளும் அவ பின்னாடி சுத்த அவகிட்ட பேச ட்ரை பண்ண, அவளை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ண, அவ கண்டுக்காத மாதிரியே ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. இதெல்லாம் வந்து ப்ராப்பரான லவ் இப்படிதானே இருக்கும். பின்னாடி சுத்தணும், அலைய விடணும், சண்டை போடணும், உரிமை எடுத்துக்கணும், மறுபடியும் முதல்ல இருந்து ரெண்டு பேரும் சேரணும். அதே மாதிரிதான் இவன் டெய்லி இப்ப என்ன பண்றான்னா, பல பொண்ணுங்க பின்னாடி சுத்திட்டு இருந்தது மாதிரி ஒரு பொண்ணுக்காக பல நாள் சுத்துற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப ஒவ்வொரு நாளும் அவகிட்ட வந்து சமாதானப்படுத்த ட்ரை பண்ண, இவ ஆனா ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கவும் காந்தா சொல்றா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, பெரிய உலகழகின்னு நினைக்கிறியா? நான் நினைச்சா அவன் பின்னாடி 40-50 பொண்ணுங்களை சுத்த வைக்கலாம், நீ வேணுன்றதுக்காக தானே இதெல்லாம் பண்றான்னும் போது அவன் இப்படி என் பின்னாடி வர்றது எனக்கு பிடிச்சிருக்கு, அவன் மேல எனக்கு ஒரு பயமும் இருக்கு, வேற பொண்ணு பின்னாடி போயிட்டா அப்படின்லாம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது காந்தா சொல்லுவா, அப்படிலாம் கிடையாது, உண்மையிலே நான் மனசுல நீ ரொம்ப ஆழமான இடத்துல இருக்க, உன்னை அவன் எந்த இடத்துல வச்சு பாத்துட்டு இருக்கான் தெரியுமா, அவன் ரொம்ப நல்ல பையன், அவனுக்குன்னு சில பாஸ்டான ட்ராமா இருந்துச்சு, அதனால இப்படி கெட்ட பையனா இருந்தான்னு சொல்ல. அது மட்டும் இல்லாம இப்ப என்ன பண்றாங்கன்னா, காந்தாவும் அந்த இன்ஃப்ளூயன்சர் பொண்ணோட சேர்த்துக்கிட்டு ஒரு சர்ப்ரைஸ் பிளான் மாதிரி பண்றாங்க. இது எல்லாமே கெட்டுக்காக தான். அந்த இன்ஃப்ளூயன்சர் பொண்ணை வச்சு எல்லாரும் முன்னாடியும் சோசியல் மீடியால வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேணும் கெட்ட நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அப்புறம் ஃப்ளார் பொக்கே எடுத்துட்டு எல்லாரும் முன்னாடியே போக ஃபுல்லா லைவ்ல போயிட்டு எப்படியாவது கெட்டுக்கு ப்ரொப்போஸ் பண்ணணும்னு அவ எங்க இருக்கான்னு தேடிக்கிட்டே இருக்கா. அந்த இன்ஃப்ளூயன்சர் பொண்ணை பார்த்து நிறைய பேர் பின்னாடி வந்துகிட்டே இருப்பாங்க போல. குட்டி பையன்கிட்ட கேட்கறாங்க, எங்க உங்க அம்மா அப்படின் போது அம்மா வெளியில போயிருக்காங்கன்னு சொல்ல, கேட்டு வேணும்ட்டு என்ன பண்ணிருப்பானா, அவங்க படுத்துற டார்ச்சர் தாங்க முடியாம எங்கேயோ ஒளிஞ்சிருப்பா போல. அதே மாதிரி கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். நான் கால் பண்றதுக்கு எடுக்கவே இல்லை. சுத்தி இருக்க எல்லாருமே அவளுக்கு கால் பண்ண ட்ரை பண்ண எந்த காலுக்குமே ரிப்ளே இல்லை. இவ கடுப்புல என்ன பண்றான்னா பியர் அடிச்சுட்டு சோகமா இருந்துட்டு இருக்கா. அவளுக்கு தான் பின்னாடி திடீர்னு எல்லாருமே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வருது இல்லையா, அது பயமா இருக்கும் போல.
ஒவ்வொருத்தருமே வந்து சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்காங்க, கெட்ட கண்டுபிடிச்சு கொடுங்க, கெட்டவோட சேரணும் அப்படின்ற மாதிரி இந்த ஹேஷ்டேக்லாம் வைரல் ஆக்குவாங்கல்ல, அது மாதிரி எல்லாருமே இப்ப கெட்ட தேடிட்டு இருக்காங்க. கண்ணு முன்னாடி எல்லா இடங்கள்லயும் இப்ப கெட்ட தேடிட்டு இருக்கனால அவ இருக்க இடம் வந்து ஒரு இடம் கண்டுபிடிச்சிடுறாங்க. ரேபிடோல வந்துட்டு கரெக்டா நானும் அங்க போறான். போறது மட்டும் இல்லாம அந்த இடத்துலதான் அந்த பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டூன் பொண்ணும் சொல்லிடுற இன்ஃப்ளூயன்சரு அவங்க இவங்கன்னு சேர்ந்து எல்லாருமே இப்ப என்ன பண்றாங்கன்னா நானுக்காக ஹேஷ்டேக் சேவ் நான் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆக்கிட்டு இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு ஒரே பிளான் பண்ண காந்தா வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கேட்டார போதில் எதுவுமே கேட்காத மாதிரி இருந்துட்டு இருக்கா. லைஃப்ல ஒரு வாட்டி தான் வாழ்க்கை தப்பாகும், மறுபடியும் எல்லாம் அப்படி ஆகாது, உனக்குன்னு ஒருத்தன் வந்துட்டானே அவனோட சேர்ந்துருன்னு சொல்லிட்டு எல்லாருமே அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அவனோட ஃப்ரெண்டு, நான் அவன் கூட இருந்த பொண்ணு என்ன நல்லா தான் பாத்துக்கிட்டான்னு ஒவ்வொருத்தருமே வந்து நான் நல்லவர் நான் வல்லவர்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நானே சொல்றேன், நான் ரொம்ப நல்ல பையன் இல்லை, பட் இருந்தாலும் அவ்வளோ கெட்டவனும் கிடையாது, என்ன நம்பி வந்து பொண்ணை நான் விட்டுட்டு போற அளவுக்கு சீப்பானவனும் கிடையாது, நான் பிளே பாயா இருந்தேன், இனிமே அப்படி இருக்க மாட்டேன்னு சொல்லி நிறைய சென்டிமெண்ட் டைலாக் எல்லாம் பேச இவங்க காதல் கை கூடுற மொமெண்ட் வந்துருச்சு. காந்தா அப்படியே இவங்களை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டே நின்றுட்டு இருக்கா. அப்ப ஏதோ ஒரு மந்திரம் போட்டு வைத்தியம் நடந்துட்டு இருக்கு. காந்தா எந்திரிச்சு வர மாதிரி இருக்கு, திடீர்னு உயிர் பொழைக்கிற மாதிரியும் இருக்கு, மறுபடியும் மயங்கி விழுகிற மாதிரியும் காட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் ஒரு நியூஸ் வருது, அதாவது ஒரு தீவுக்குள்ள ஒரு பொண்ணு மாட்டிக்கிட்டா, அவளை வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் பேரை சொல்றாங்க. அந்த நியூஸை கேட்டு பென்ஸ் கிளம்பி போறாங்க. அதே மாதிரிதான் நானு கெட்டு எல்லாருமே இந்த நியூஸ்ல பாத்துட்டு இருக்காங்க. காந்தா தங்கச்சியும் பாத்துட்டு இருக்க, பென்ஸும் கிளம்பி போறான். அதே மாதிரி இப்ப காந்தாவோட அம்மாவுக்கும் அந்த உண்மை தெரிஞ்சிருச்சு. ஸோ அவங்களும் பாத்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தர் கண்ணுக்குமே காந்தா தான் நியூஸா தெரிஞ்சிட்டு இருக்கா. ஓ, இவ தான் நம்ம கூட இவ்வளவு நாளா இருந்தான்னு எல்லாருமே பதட்டப்பட்டு யோசிச்சுட்டு இருக்கானுங்க. ஆனா என்னன்னா இவங்க பெருசா ரியாக்ட் பண்ணிக்கல. இப்ப காந்தாவை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவ உடம்பு அந்த உயிருக்குள்ள சேர போது போல ரொம்பவுமே சீரியஸான கட்டத்துல இருக்க மாதிரி இருக்கு. பென்ஸ் எப்பயும் போலதான் வந்து நின்னுட்டு இருக்கான். காந்தாவுடைய தங்கச்சியும் வர ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பாத்துட்டு இருக்கும்போது பென்ஸ் என்ன பண்றாருன்னா இவகிட்ட ஃபீலிங்ஸை காட்டுற மாதிரி இமோஷனலா பேசிக்கிட்டு இருக்க, அக்கா எப்படி இருக்காங்கன்னு கேட்க, உங்க அக்கா நல்லா தான் இருப்பாங்க போல அப்படின் போது அவர் கையை பிடிக்க போவாரு, இவ கையை தள்ளி விட்டுறா. அதுக்கப்புறம் டாக்டர் சொல்றாரு, உங்க ஒய்ஃப் கொஞ்சம் கிரிட்டிக்கலான கட்டத்துல இருக்காங்க, நாங்க முயற்சி பண்றோம் உங்களை காப்பாத்தன்னு சொல்லும்போது பென்ஸ் மறுபடியும் ஒரு மாதிரி பதட்டமாயிட்டே இருக்க. இங்க காட்டிக்கிட்டே இருக்காங்க. கடவுள் சொல்லியிருக்காரு காந்தா கிட்ட, அதாவது உன் வாழ்க்கையில நீ என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ எல்லாமே பண்ணிட்ட, உனக்கான காதல் இனிமே கிடைக்க போகுது, உன் ஹஸ்பண்ட் உனக்கு துரோகம் பண்ண கிடையாது, அவர் வந்து தப்பு பண்ணியிருக்காரு, ஆனா நீ தான் வந்து மாறணும், நீ தான் அவரை மாத்தணும் அப்படின்லாம் சொன்ன உடனே இப்ப என்ன நடக்குதுன்னா அவளுக்கு இந்த புஷ் பண்ணிலாம் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களே அதெல்லாம் போயிட்டு இருக்கு. அதாவது காந்தா இப்ப உயிர் பொழைக்க போறா. எல்லாருமே ஒரு ஸ்டேட்ல இருக்கும்போது பென்ஸோட மனநிலை எப்படி இருக்குன்னா குற்ற உணர்ச்சிக்கு தள்ளப்பட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டோம்ல, நம்மளை மட்டுமே உயிர் உலகம் நம்பிட்டு இருந்தவளுக்கா நம்ம துரோகம் பண்ணிட்டோம்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்னை மன்னிச்சிரு காந்தான்னு சொல்ல காந்தாவுடைய தங்கச்சி அழுதுட்டே இருக்கா. அவளோட தலையை கோதிட்டு நான் உன் கூட இருப்பேன், வாழ்க்கை முழுக்க இருப்பேன்னு சொல்லிட்டு உன்னை நான் ஏமாத்திட்டேன்னு தோணுது காந்தான்னும் போது காந்தா அப்படியே கையை பிடிக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அதுக்கப்புறமா அவ கண்ணை திறக்கிறா. அவங்க கணவர் இவளை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருமே காந்தா நல்லாயிட்டா அப்படின்னு சொல்லும்போது அவளுக்குள்ள ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. வாழ்க்கையில இறப்பை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடவுளா மாறிட்டு திருப்பி மனுஷனா மாறுறது எவ்வளவு பெரிய விஷயம். இது எல்லாமே காந்தா வாழ்க்கையில நடந்திருக்கு. அவளை சுத்தி இருக்க எல்லாத்தையுமே பார்க்கும்போது நம்ம நார்மல் ஆயிட்டோம்ல அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட அவ எந்திரிக்க ட்ரை பண்ணும்போது பென்ஸ் பக்கத்துல இருக்காரு. எல்லாம் சரியாயிடுச்சு, நீ வந்துட்ட, நீ எனக்காக இருக்க காந்தான்னு சொன்னோடனே அவ ஹக் பண்ணிக்கிறா. ஸோ இதோட என்ன நடந்துருச்சுன்னா பென்ஸும் காந்தாவும் இணைஞ்சிடுறாங்க. என்னதான் இருந்தாலுமே பென்ஸோட மனசு அந்த குற்ற உணர்ச்சியோடய தான் இருக்கும் போல. ஏன்னா அந்த பொண்ணை அவர் கொஞ்சம் விரும்பிட்டாரு. ஸோ இப்போ தங்கச்சிக்காரர் என்ன சொல்றேன்னா, நான் உங்களை விட்டுட்டு மொத்தமா போறேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பென்ஸ் முழுக்க முழுக்க அவ கூட இருந்து கவனிச்சுக்கிட்டே இருக்க தங்கச்சிக்காரி இருக்கா இல்லையா, அவ இனிமே சொல்லிடுவா போல அவங்க அக்கா கிட்ட, நான் உன் வாழ்க்கையில வந்தது இருந்தது எல்லாத்தையுமே மறந்துரு, நான் இனிமே உன் வாழ்க்கையில எப்பயுமே இடைஞ்சலா இருக்க மாட்டேன்னு அவளை பார்த்து பார்த்து அழுதுட்டே இருக்கா. ஆக மொத்தம் இவளை பொறுத்த வரைக்கும் உண்மை தெரியாது இல்லையா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்ற ஒரு குற்ற உணர்ச்சி காந்தா தங்கச்சிக்கிட்டே இருந்துட்டே இருக்கு. நீ தான் எனக்கு எப்பயுமே பெஸ்ட்டான அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இமோஷனலா அவ பேசிக்கிட்டே இருக்கா. பரவாயில்ல, என்ன நடந்தாலும் என் கூட இருந்தோடனே அக்காவும் தங்கச்சிக்கும் ஹக் பண்ணிக்கிறாங்க. காந்தாவோட வாழ்க்கை மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ சந்தோஷமா அவ கணவரோட வாழ்ந்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இவங்க நல்லா இருக்காங்கல்ல, நான் எப்படி இருக்கான்னு காட்டணும் இல்லையா, அவன் பார்டெண்டர் வேலையை விட்டுட்டு மில்க் ஷேக் கலக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, அவனோட எக்ஸும் இருக்கா இல்லையா, அவளும் இவங்க ஆள் இருக்குல்ல கெட்டோட அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்டும் சேர்ந்து லவரா மாறிட்டாங்க. அந்த பப்ளி ஃப்ரெண்டுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்க தங்கச்சி கறி ஜாலியா உலகத்தை வைப் பண்ண போயிட்டா. அதே மாதிரி இப்ப முழுக்க முழுக்க கெட்டும் அதுக்கப்புறமா நானும் சேர்ந்து லவ் பண்ணி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேலையை விட்டு எல்லா வேலைகளும் பார்த்துட்டு இருப்பானுங்களாட்டிருக்கு. இவங்க வாழ்க்கை மட்டும் இல்ல, உண்மையான காதல் இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையிலேயே நான் வருவேன்னு கடவுள் சொல்றதோட இந்த சீரீஸ் முடியுது. இந்த சீரிஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. And முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது நடந்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க.